பிரியுது. அதுதான் புதிய பாதை. நிறைய பேர் அது வேறு கேட்டுட்ருக்கீங்க, பிரியிற இடம் காமிங்க, பிரியிற இடம் காமிங்க. பார்த்துக்கோங்க, இங்கே தான் பிரியுது. ஸோ பாருங்கள், இங்கே ஸ்லிப்பர்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ஒரு நாள் இங்கே பாருங்கள், இங்கேருந்து பிரிஞ்சு தான் அவங்களுக்கு அங்கே போகுது. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ ட்ராக் இங்கேருந்து தான் பிரிஞ்சு உங்களுக்கு காரைக்கால் போகிற பாதை இதுதான், பார்த்துக்கோங்க. ஸோ பேரளம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு கிலோமீட்டரில் அங்கே திரும்பி இருப்பாங்க. ஸோ நேராக போனால் உங்களுக்கு திருவாரூர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஸோ ஸ்லீப்பர்ஸ் வேலைலாம் நம்ம எங்கேப்பா ரெடி பண்ணியிருக்காங்க, வேலைகள் போய் இருக்குது. விரைவில் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாமே முடிச்சிட்டாங்க, கிளியரன்ஸ் ஆகிடுச்சு. அங்கே என்ன அப்டேட்டாக இருக்காங்க பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி டேட்டு 20/7/2024, ஃபேஸ் 3 நம்ம அப்டேட் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க.